கணவனும் மனைவியும் அந்த சபையில செய்யற ஒப்பந்தம் இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்றதுக்கான ஒப்பந்தம் அல்ல. நிம்மதியா வாழ்றது தப்புன்னு சொல்ல வரையில, உண்மையான நிம்மதி எதுன்னு தெரிஞ்சா மறுமைக்காக வாழ்வதில் இன்பம் கொள்வீர்கள். மறுமைக்காக வாழ்வதுதான் நிம்மதி என்று நினைப்பீர்கள். உலகத்துல வாழ்ந்த நிம்மதியா வாழ்ந்த ஜோடி யாருன்னு கேட்டா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்னு சொல்லுவோம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்னு சொல்லுவோம். ஆனால் வீட்டுல 2 மாசம் சாப்பிட ஒன்றும் இல்லை. அப்ப என்ன நிம்மதி சந்தோஷம் அங்கே இருந்தது என்றால், நான் சொல்ற சந்தோஷம் நிம்மதி இதுதான். சாப்பிட ஒண்ணும் இல்லை, திங்க ஒண்ணும் இல்லை, குடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கஷ்டம்தான். ஆனால் ஹதீஜாவுக்கு ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அல்லாஹ்வுடைய சலாம் வந்தது, ஜிப்ரீலுடைய சலாம் வந்தது, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களை, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நாளை மறுமையிலும் ரசூலுல்லாஹ்வோடு மனைவிமார்களாக இருப்பார்கள் என்பதை குர்ஆன் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த உலகத்தில் 40 வருஷம் 50 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கின்ற ஈமானும் சபரும் தகுவாவும் இஹ்லாசும் வரா பேணுதலும் ஜுஹுத் பற்றற்ற தன்மையும் நாளை அழிவே முடிவே இல்லாத அந்த மறுமையில் எங்களை ஒன்று சேர்க்கும். அதுதான் உண்மையான வெற்றி.